Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் இனிய சுதந்திர தின திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைய நாள்ல நம்ம கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா பாத்தீங்கன்னா தொடக்க காலத்துல நம்மளோட கிளர்ச்சிகள், அதாவது ஆங்கிலேயருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்துல நம்ம நிறைய கிளர்ச்சிகள் பண்ணியிருக்கோம். அதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படி கூட நம்ம சொல்லலாம். அவரை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். யார் அவர் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓகே Adda247ல இண்டிபெண்டன்ஸ் டேவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா 27% அப்படின்றது நம்மளுக்கு எல்லா ப்ராடக்ட்டுக்கும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 2x validity and then biggest price வந்து டிராப் ஆயிருக்கு. நீங்க யாராவது நம்மளோட TNPSC or banking or SSC join பண்ணணும் அப்படின்னா Y836 இந்த கோட் யூஸ் பண்ணி 77% வந்து ஆஃபர் வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பா இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஓகே இந்த ஆஃபர் நீங்க பயன்படுத்த மூலயமா கண்டிப்பா இந்த 2024 ஒரு நல்ல காம்படிட்டிவ் எக்ஸாம் ஓகே நம்ம எழுதி நம்மளோட அரசு வேலையை வந்து நம்மளால அடைய முடியும் அப்படின்ற ஒரு சபதத்தை வந்து நம்ம எடுக்கலாம். சரிங்களா? எஸ். சோ இப்ப யாரை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படி பார்த்தா மருது சகோதரர்கள் அப்படின்ற ஓகே போராட்ட வீரர்களை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். யார் இந்த மருது சகோதரர்கள்? மருது பிரதர்ஸ் அப்படின்னு நம்ம பொதுவா சொல்லுவாங்க தெரியுங்களா? இல்ல மருது பாண்டியர்கள் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா இது பொதுவா யாரை குறிக்குதுன்னா இந்த மருது சகோதரர்கள் தான் குறிக்குது. ஓகே, இந்த மருது சகோதரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து வடுகநாதர் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓகே, முத்து வடுகநாதர் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரது என்ன அப்படின்னா வேலுநாச்சியார் இருக்காங்க தெரியுங்களா? வேலுநாச்சியாரோட கணவர் தான் பார்த்தீங்கன்னா முத்து வடுகநாதர். ஓகே, அவரோட படையோட தளபதிகளா இருந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, காளையர் கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரு நடந்த போர்ல முத்து வடுகநாதர் இறந்துருவாரு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா வேலுநாச்சியாருக்கு வந்து ஆதரவா இருந்து அவங்களுக்கு வந்து அந்த சிவகங்கையை மீட்டு கொடுத்ததுல மிக முக்கியமான பங்கு பாத்தீங்கன்னா இந்த படை தளபதியான ஓகே யாருக்கு இருக்கு? ஓகே, சின்ன மருது மற்றும் பெரிய மருது அப்படின்னு சொல்லப்படுகின்ற மருது சகோதரர்களுக்கு இருக்கு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வந்து கயத்தாறு அப்படின்ற இடத்துல பாத்தீங்கன்னா அந்த புளிய மரத்துல தூக்குல போட்டுருவாங்க தெரியுங்களா? அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்கள தம்பில வந்து காப்பாற்றி ஓகே அவங்களுக்கு வந்து ஒரு கோட்டையை எழுப்பி திருப்பி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ண பெருமையும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லா மன்னர்களையும் இவங்க வந்து பாதுகாத்திருக்காங்கப்பா. ஓகே, எல்லா மன்னர்களையும் பாத்தீங்கன்னா ஒரு துணையா பாத்தீங்கன்னா இவங்க வந்து கடைசி வரை இருந்திருக்காங்க. சோ அந்த மாதிரி வீர தீர மிக்க செயல்களை செஞ்சதான் பாத்தீங்கன்னா இந்த மருது சகோதரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மருது சகோதரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிப்பா. ஓகே, பெரிய மருது மற்றும் சின்ன மருது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய மருது அவர் வந்து வெள்ள மருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, எங்களோட கழகம் பாத்தீங்கன்னா 1800ல இருந்து 1801. ஓகே, சோ இந்த ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஓகே நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிருக்காங்கப்பா. அதே மாதிரி பிரிட்டிஷாரோட குறிப்புகள்ல இது இரண்டாவது பாளையக்கார போர் என அறியப்பட்டது. அதான் பாத்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் பா. ஓகே, யாருடைய காலம் இல்ல யாருடைய போரானது இரண்டாவது பாளையக்காரர் போர் என அழைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா மருது சகோதரர்கள் இருக்காங்க தெரியுங்களா? அவங்களோட போர் தான் பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்றாங்க. ஓகே, இரண்டாவது பாளையக்கார போர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம பூலித்தேவரா இருக்கட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மனா இருக்கட்டும், வேலுநாச்சியாரா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பாளையக்காரர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஆங்கிலேயர்கள் வந்து கப்பம் கட்டாம ஓகே அவங்களை எதிர்த்து போராடி இருக்காங்க. சரிங்களா? அதற்கு துணை நின்றவர்கள் தான் பாத்தீங்கன்னா இந்த மருது சகோதரர்கள். எல்லார் கூடயும் இவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒர்க் பண்ணிருக்காங்கப்பா. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, விருபாட்சி அப்படின்ற ஒரு பிளேஸ்ல ஏப்ரல் 1800 சந்தித்த அவர்கள் கம்பெனியாருக்கு எதிராக கிளர்ந்தெழ முடிவெடுத்தார்கள். அதாவது பாத்தீங்கன்னா ஓகே கிட்டத்தட்ட இவங்க இருக்காங்க தெரியுமா, வீரபாண்டிய கட்டபொம்மன் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க தம்பியை வந்து சிறை வச்சிருவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா கைது செஞ்சு சிறை வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப அடிமைத்தனமா பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க வந்து ஓகே சோ நடைமுறைப்படுத்திட்டு இருந்தாங்க. அதை பார்த்து இவங்க வந்து ரொம்ப ரொம்ப கொதித்து எரிஞ்சிட்டாங்க. என்னடா இது, நம்ம ஊருக்கு வந்து நம்மளோட ஆளுங்களை வந்து இவங்க வந்து இவ்வளவு அடிமைப்படுத்துறாங்களே, ஓகே அவங்கள்ட்ட என்ன பெருசா ஆயுதம் இருக்கு, என்ன பீரங்கி வச்சு மட்டும் தான் அவங்க வந்து மிரட்டிட்டு இருக்காங்க, அது இல்லைன்னா அவங்க யாரு, ஒண்ணுமே கிடையாது, நம்ம முன்னாடி கூட வந்து நிக்க முடியாது. அப்ப நம்ம எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா அந்த பிரிட்டிஷ்காரங்களை ஓகே சோ எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிருக்காங்க, 1800ல பாத்தீங்கன்னா ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க. அதுதான் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு ஓகே நோக்கமா இருந்திருக்கு. அதாவது பிரிட்டிஷார் வந்து நம்ம வந்து எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஊமைத்துரை மற்றும் செவ்வத்தையா. ஓகே சோ இவங்க பாத்தீங்கன்னா பிப்ரவரி 1801, ஓகே பிப்ரவரி 1801ல பாளையங்கோட்டை சிறையிலிருந்து ஓகே தப்பு என்ன பண்ணிருப்பாங்க, கமுதில வந்து பதுங்கி இருப்பாங்க. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா யாருக்கு தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மருது சகோதரர்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆல்ரெடி நம்ம பார்த்திருப்போம், தென்னிந்திய கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க தெரியுங்களா? திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை அப்படின்னு நம்ம ஒண்ணு பார்த்தோம் தெரியுங்களா? சோ அந்த பேரறிக்கை விட்டதே பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள் தான். அப்போ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கட்டபொம்மனோட யார் சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க, மருது சகோதரர்கள் ஒர்க் பண்ணாங்க. இப்போ கட்டபொம்மன் வந்து உயிரோட இல்ல. அப்ப அவங்க தம்பியோட காப்பாத்துறது, அந்த தம்பிங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பண்ணி கொடுக்கறது யாரோட பொறுப்பு அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா மருது சகோதரர்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செய்தியை கேட்ட உடனே என்ன பண்ணிருக்காங்க, இந்த மருது சகோதரர்களோட தலைமையிடம் ஹெட் குவார்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா சிறுவாயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சிறுவாயல் அல்லது சிறுவயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து அழைச்சிட்டு போயிருவாரு. ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பாஞ்சாலங்குறிச்சி இருக்கு தெரியுங்களா? சோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கோட்டையை கட்டி கொடுத்துருவாரு. ஓகே, ஒரு கோட்டையை பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா கட்டி கொடுத்துருவாரு. ஆனா அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கோட்டையும் பாத்தீங்கன்னா பிளாஸ்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேலின் மெக்காலே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருப்பா. அவர் தலைமையிலான பிரிட்டிஷ் படைகள் ஏப்ரலில் மீண்டும் கோட்டையை முற்றுகையிட்டதால் அவர்கள் மருது சகோதரரிடம் சிவகங்கையில் அடைக்கலம் கேட்டனர். ஆல்ரெடி சிறுவயல்ல இருந்தாங்க, இப்ப அந்த கோட்டையை முற்றுகையிட்டுட்டாங்க. ஓகே, பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க பாதிக்கு பாதி. இப்ப என்ன பண்றாங்க, திருப்பி மருது சகோதரர்கள்ட்ட போறாங்க, எங்களை வந்து மறுபடியும் நீங்க தான் வந்து அடைக்கலம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கையில வந்து இவருக்கு வந்து அடைக்கலம் வந்து கேட்டிருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்னல் அக்னியூ மற்றும் கர்னல் இன்னன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க வந்து சிவகங்கையை நோக்கி படையெடுத்து சென்றனர். ஏன்னா சிவகங்கையில தான் என்ன பண்றாங்க, இந்த ரெண்டு பேர் இருக்காங்க, ஊமைத்துரை மற்றும் செவ்வத்தையா. அடுத்து பாத்தீங்கன்னா மருது சகோதரர்களும் அங்கதான் இருக்காங்க. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, கர்னல் அக்னியும் கர்னல் இன்னன்ஸும் சொல்றாங்க, ஓகே ஒழுங்கா என்ன பண்றீங்க, ஊமைத்துரையும் செவ்வத்தையாவையும் மறுபடியும் வந்து ஜெயிலுக்கு அனுப்பி விட்டுருங்க, நாங்க வந்தோம்னா அந்த போர் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, மருது சகோதரர்கள்ட்ட சொல்றாங்க. ஆனா அதுக்கு வந்து மருது சகோதரர்கள் ஏத்துக்கவே இல்லை. நீயா நானா பாத்துடலாம் வாடா, எதுவா இருந்தாலும் பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து ரொம்ப பயமாச்சு. யாரா இவன் நம்ம ஆளுங்களை வந்து சிறை பிடிச்சிட்டு திருப்பி அவங்க வந்துட்டாங்க, திருப்பி வந்து நீங்க வந்து விட்டுருங்கன்னு சொல்ற அளவுக்கு அவனுக்கு எப்படி திமிரு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு தான் பாத்தீங்கன்னா ஜூன் 1801 நாட்டின் விடுதலையை முன்னிறுத்திய ஒரு பிரகடனத்தை வெளியிட்டனர். இதுதான் என்னது, திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை 1801 வெளியிட்டவர்கள் பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். Okay, June 1801. Okay, இந்த 1801ஆம் ஆண்டு பேரறிக்கையில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷாருக்கு எதிராக அதாவது பாத்தீங்கன்னா கிழக்கிந்திய கம்பெனி ஆளுங்க இருக்காங்க தெரியல, அந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக மண்டலம் பார்க்கக்கூடாது, சாதி பார்க்கக்கூடாது, சமயம் பார்க்கக்கூடாது, என்ன இனம் பார்க்கக்கூடாது, இந்த வேறுபாடுகள் எதுவுமே இல்லாம நம்ம எல்லாமே ஒன்று சேர வேண்டும். அப்பதான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வெற்றின்றது கிடைக்கும். ஆங்கிலேயர் அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும், விரட்ட முடியும். அப்படிலாம் நம்மளால ஓகே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பிரித்தாலும் அந்த தன்மை அப்படின்றது பிரிட்டிஷ்க்கு அதிகமாவே இருக்கு. அதான் பாத்தீங்கன்னா நான் அவன் வந்து போரிடுறதை விட என்ன பண்ணி நம்மள கலைக்கலாம் அப்படின்றதுல அவன் தெளிவா இருக்கான். யாரு? பிரிட்டிஷ்காரன். அப்ப அவன் என்ன பண்றான் அப்படி பண்ணா அந்த நேரத்துல ஒரு யுத்தியை வந்து பயன்படுத்துறான். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா பாதி பாளையத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம், பாதி பேர்கிட்ட வந்து நம்ம வந்து இவ்வளவு அமௌண்ட் கொடுத்தா வந்துருவாங்க, நீங்க எங்க கூட வந்து சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு வெகுமதி கொடுக்குறேன்னா பாதி பேர் ஓடி தான் வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி கேவலமா நினைச்சிட்டு அவன் என்ன பண்ணிட்டான், பிரிட்டிஷ்காரன் ஒரு பிளான் பண்ணிட்டான். சோ பிளான் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி என்னாச்சு, நிறைய பேர் வந்து வெளியிலயும் போயிட்டாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, ஓகே யாரு இவரு மருது சகோதரர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓகே சோ அந்த திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு தெரியுங்களா, அது எல்லா இடத்துலயும் ஓட்டிட்டார், ஊர் முழுக்க ஓட்டிட்டாரு. அது குறிப்பா பாத்தீங்கன்னா திருச்சியில் அமையப்பெற்ற நவாபோட கோட்டை, ஓகே அதே மாதிரி பார்த்தா ஸ்ரீரங்கம் கோயிலோட சுற்றுச்சுவர், இது எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை, இந்த பேரறிக்கை வந்து ஓட்டிட்டார். ஓகே, நாட்டோட விடுதலையை விடுவிக்க முன்னிறுத்தப்பட்ட ஒரு அறைகூவல் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேரறிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே சின்ன மருது கிட்டத்தட்ட எத்தனை பேர் திரட்டி இருக்காரு, 20,000 பேர் திரட்டி இருக்காரு. பாருங்க, 20,000 பேர் வந்து யார் கூட இருக்காங்க, இப்ப சின்ன மருது கூட இருக்காங்க. ஓகே, அப்ப இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, கண்டிப்பா நம்ம வந்து பிரிட்டிஷாரை வந்து விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வங்காளம், சிலோன், மலேயா ஆகிய இடங்களிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பிரிட்டிஷ் படைகள் வந்து விரைந்து வந்தனர். ஏன்னா 20,000 பேர் வந்துட்டாங்க. ஓகே, அப்ப நம்மள்ட்ட படை வீரர்கள் அதிகமா தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பல்வேறு நாடுகளில் இருந்து ஓகே பிரிட்டிஷ்காரங்க வந்து இங்க வர வச்சுட்டாங்க. ஓகே, அதே மாதிரி ஃபைனலா பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் மே மாதம் 1801 தஞ்சாவூரிலும் திருச்சியிலும் இருந்த கலகக்காரர்களை தாக்கினர். ஸோ ஃபைனலா பாத்தீங்கன்னா ஓகே அந்த பிரித்தாளும் கொள்கையால் ஓகே நம்ம ஆளுங்கள்ட்டே அந்த பாத்தீங்கன்னா அந்த பிளவு அப்படின்றது ஒண்ணு வந்துருச்சு. அதனால ஃபைனலா பாத்தீங்கன்னா இதுல யார் ஜெயிச்சாங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்க தான் ஜெயிச்சாங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டையில 1801 அக்டோபர் 24 அன்று மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். எங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, ஒவ்வொரு ஓகே பாளையக்காரர்களும் எங்க வந்து இறந்திருக்காங்க, எங்க தூக்கிலிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம TNPSC கேட்டிருக்காங்கப்பா. அப்ப திருப்பத்தூர் கோட்டையில பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். ஓகே, ஃபைனலா பாத்தீங்கன்னா ஊமைத்துரை மற்றும் செவ்வத்தையா பிடிக்கப்பட்டு 1801 ஓகே அக்டோபர் அடுத்த ஒரு மாசத்துல நவம்பர் 16 வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டது. அதே மாதிரி இதுல ஓகே கழகத்துல ஈடுபட்ட ஒரு 73 பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா மலேயாவின் பினாங்கு நாட்டிற்கு கடத்தப்பட்டுள்ளனர். அதே மாதிரி மருது சகோதரர்களின் கழகம் தென்னிந்திய புரட்சி என்றும் தமிழக வரலாற்றில் ஓகே தனித்துவம் பெற்றதாகவும் கருதப்படுகிறது. இரண்டாவது பாளையக்கார போர் அப்படின்றது சொல்லிட்டு ஓகே பிரிட்டிஷால் அழைக்கப்பட்டது. அதே மாதிரி தென்னிந்திய புரட்சி எனவும் அழைக்கப்படுவது பார்த்தீங்கன்னா இந்த மருது சகோதரர்கள் தான். சரிங்களா? சோ தம் உயிரை பார்த்தீங்கன்னா ஓகே மத்தவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா வாழ்ந்து ஓகே மத்தவங்களோட நலனுக்காகவே பார்த்து தம் உயிரையும் ஓகே விட்டு கொடுத்த ஓகே ஒரு மிக முக்கியமான ஆளுமை தான் பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். மிகப்பெரிய வீரசாலிகள். ரெண்டு பேரையும் பார்த்தாலே எல்லாமே பயப்படுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க ரெண்டு பேரும், சின்ன மருதும் சரி பெரிய மருதும் அவர்களும் சரி. ஓகே, இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் மண்ணுக்காக அதே மாதிரி தமிழ் பாளையக்காரர்களுக்காக பாத்தீங்கன்னா இவங்க உயிரே வந்து விட்டுருக்காங்க. ஓகே, இந்த ஒரு நல்ல நாள் அதுமா பாத்தீங்கன்னா கண்டிப்பா இவர்களையும் நாம் வந்து நினைவு கூறுவது நம்முடைய தலையாய கடமையா இருக்கு. அதே மாதிரி நம்மளோட TNPSC Group 2 2A முன்னிட்டு சூப்பர் 30 அப்படின்ற ஒரு பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்ப்பா. என்னோட கோட் Y836. இதை யூஸ் பண்றது மூலமா 27% அப்படின்றது உங்களால டிஸ்கவுண்ட் வாங்க முடியும். நீங்க யாராவது ஜாயின் பண்ணா மறக்காம ஜாயின் பண்ணி இந்த 2024ல இந்த குரூப் 2 மற்றும் 2A அப்படின்ற ஒரு இலக்கை வந்து எல்லாமே அடைங்க. சரிங்களா? எஸ் மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நல்ல நாள்ல இந்த மாதிரி தலைவர்கள்லாம் நம்ம நினைவு கூறுவது கண்டிப்பா பாத்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கடமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி கண்டிப்பா நம்ம எல்லாமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமும் கூட. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்ப இருக்கக்கூடிய வீரர்கள் நல்லாவே தெரியும். ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓகே பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஓகே சோ கிட்டத்தட்ட ஒரு 1500, 1600, 700, 800ல இருக்கக்கூடிய தொடக்க கால கிளர்ச்சிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அந்த காலத்திலே பிரிட்டிஷ்காரங்க வந்து எப்படி எப்படியெல்லாம் நம்ம ஆளுங்க எதிர்த்து இருக்காங்க. அப்போ ஒரு ஆங்கிலேயனை எதிர்த்த ஒரு முதல் பெண்மணியும் சரி ஒரு ஆணும் சரி யார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் தான். அந்த அளவுக்கு வீரதீரம் மிக்க செயல்கள் பண்ணவங்க வந்து இந்த நாள்ல கண்டிப்பா நம்ம வந்து நினைத்து பார்க்க வேண்டும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் மக்களே. நன்றிகள். ஓகே, அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் மற்றும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you all, thank you so much.